வணக்கம், எம்கே mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட்டாக சென்னையில் புல்லில் ஒரு ஃபார்முக்கு வந்து ஃபார்ம் இன்ஸ்டால் பண்ண போயிருந்தோம். ஸோ அந்த ஃபார்மோட ஃபுல் டீட்டெயில் தான் இது. இந்த செட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக சிட்டிக்குள்ளே போட்டிருக்காங்க. இது கிணறு. ஸோ செட்டுக்கு முன்னாடியே கிணறு வச்சுருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்குள்ளேயே தண்ணி ஃபுல்லாக கிடக்கு தண்ணி. ஸோ இது வந்து ஈபி வாங்குறதுக்காண்டி ஒரு ரூம் வேணும் அப்படின்றக்காண்டி இந்த ரூம் செட்டப்பு ப்ளஸ் இதில் தான் ஸ்டோரேஜ் எல்லாம் வைக்கிற மாதிரி பிளானு. ஸோ இதில் வந்து பண்ணக்கூடாத ஒரு விஷயம், இந்த மரம் டோர் போட்டிருந்தாங்க. ஸோ அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. மரத்தில் டோர் போட்டால் சீக்கிரம் வந்து போயிடும் காளான் பண்ணையை பொறுத்தவரை. ஏன்னா வாட்டர் போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு மேலே பிவிசி பிளேட் அடிக்க சொல்லியிருக்கேன். ஸோ மற்றபடி ஓகே தான். சரி, செட்டெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தோம். ஸோ அந்த செலவு எவ்வளோ ஆயிருக்கும், ஒவ்வொன்றுக்கும் பர்டிகுலராக எவ்வளோ செலவாச்சு அப்படின்ற டீட்டெயில் வீடியோ இந்த ஃபார்மோட ஓனர் அவரே சொல்லுவார். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக கேளுங்க. ஸோ செட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு செட்டு சூப்பராக போட்டிருக்காப்புல, நல்லா போட்டிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. உண்மையிலே நல்லா தான் போட்டிருந்தாரு. நான் இந்த மாதிரி தளம் போடுவார்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சூப்பராக தளமும் போட்டு வச்சுருந்தாரு. ஏன்னா சிட்டிக்குள்ளே வந்து அந்த இருந்த ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி வந்துடக்கூடாது, நிறையா விஷயங்களில் சேஃபாக இருக்கணுன்றக்காண்டி தளமும் போட்டு சூப்பராக இருந்தார். கீழே மண்ணு கூட போட தேவையில்ல, நல்லா குலுங்கியிருக்கும். ஓகே, ஸோ இந்த செட்டை பற்றி ஸோ அவரை பற்றியும் அவரே சொல்லுவார். பாருங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், இந்த நம்ம ஃபார்ம் எந்த லொக்கேஷனில் இருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
என் பேர் இளையகுமார்.
ஓகே
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா புழலில் இருக்குது, சென்னை புழல்,
ஓகே. இந்த area name G?
Kavangarai.
Okay G, okay okay. இப்போ என்ன சைஸில் நீங்கள் ஃபார்ம் போட்டிருக்கீங்க?
நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி, பதினாறுக்கு நாற்பது, அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வரும்.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட் ஜி? Okay G, okay. ஃபுல்லாமே மூங்கில்ல தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக மூங்கில்.
ஓகே. ஸோ இது என்ன பட்ஜெட் ஜி ஆச்சு இந்த செட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு?
ஷெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டென் கிட்ட வந்துச்சுங்க.
ஒன் டென் அப்படின்றது செட்டுக்கு மட்டுமா இல்லை கீழே தளம் போட்டிருக்கீங்க?
தர சைக்கிள் தர சுற்றினா ஒன் ஒன் ஃபிஃப்டி கிட்ட வரும்.
ஓகே ஓகே. இது வயரிங் ஒர்க்கு எல்லாம் சேர்த்து இப்போ ஃபாகர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாகரு இப்போ டோட்டலாக இப்போ நீங்கள் அடுத்த பெட்டு போட்டு ஏற்றுறத தவிர மித்த எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஓவராலாக டூ லேக்ஸ் அபோவ்.
ரெண்டு லட்சம். ஓகே ஓகே ஓகே. சரி ஜி, ஓகே. ஃபா இப்போ இது எப்படி ஜி கான்ட்ராக்டில் விட்டிங்களா, நீங்களா லேபரை வச்சு தனியாக பார்த்தீங்களா செட்டு ஃபுல்லாமே?
இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்று நான் பார்த்து பார்த்து பண்ணேன்.
ஓகே ஜி, ஓகே. இப்போ நீங்கள் இபி என்ன இபிஜி எடுத்துருக்கீங்க? இதுக்கு கரண்ட்டில் எப்படி எடுத்துருக்கீங்க?
இபில் வந்து three A one line அது கேட்டோம்.
okay
நம்ம அதை அப்ளை பண்ணோம்னா த்ரீ மந்த் ஆகும் வரத்துக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் நம்ம கொடுத்துருவாங்க லைன். அது ஃபாலோ பண்ணி வாங்கணும்.
சரி ஜி, ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு காளான் பண்ண வைக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
நம்ம நேபர்ஸு தெரிஞ்சவங்க சொல்கிறது, அப்புறம் யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோலாம் பார்ப்பேன், பார்த்துருக்கேன்.
ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு ஐடியா வந்துருச்சு.
நம்ம இப்போ ட்ரைனிங் ஆரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாதம் இருக்கும்?
இருக்கும் சிக்ஸ் மந்த் ஆகும் தானே.
சிக்ஸ் மந்த்து. ஆனால் ஆறு மாதம் வந்தாலும் விடாமல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம்,
சரி ஜி, சூப்பர் சூப்பர். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒரு ஜாப் பண்ணிருந்தீங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து சிலிண்டர் ஏஜென்சி வச்சுருந்தோம் டைஅப்பில்.
ஓகே ஓகே
நான் அதை பண்ணியிருந்தேன். இப்போ பேரலாக பண்ணின்னு தான் இருக்காது.
ஓகே ஓகே.
அது போக செகண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அதை.
சரி சரி சரி. ஃபுல் டைம்லாம் பண்ணுற மாதிரியா இல்லை பார்ட் டைமாக பண்ணுற மாதிரி sir?
இது ஃபுல் டைம் பண்ணுற மாதிரி தான்.
Okay ji,
இது அது இது ஃபுல்லாக இறங்கி செய்கிறது தான்.
okay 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 ji. இப்போ நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கீங்க, எப்படி இங்கே மார்க்கெட்டிங்லாம் எப்படி இருக்குன்றத விசாரிச்சிங்களா? எப்படி சேல்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்களா?
ஆ சேல்ஸ் நம்ம போயிட்டு நம்ம ஒரு கடையை பார்த்து நம்ம பேசிட்டு நம்ம போகிறது தான் சேல்ஸ்.
ம்
அதனால் அது கிராஜுவலாக போகுது, அதனால கவலை கிடையாது.
ஓகே, பண்ணிடலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்குது.
கான்ஃபிடென்ட்.
ஆ சரி ஜி, ஓகே ஓகே. நல்லா பண்ணுங்கள்.
சரி ஜி. இப்படியும் இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்னும் பெட்டு போட்டு ஏற்றி ஈல்டு வர்றதுக்கு ஒரு one month one half one and half month வருமா?
வரும் வரும்.
ஸோ அதுக்கப்புறம் மஷ்ரூம்ஸ் யாருக்கும் நீட்டுனா கொடுக்கலாம்ல சென்னைக்குள்ளே, அதர் லொக்கேஷனில்?
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
சரி ஜி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள். ஸோ யாராவது தேவை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
என் number nine six triple zero nine one six five six.
Okay okay ji,
Name Ilayakumar. Call பண்ண போனால் நீங்கள்.
okay ji, okay okay. சரி ஜி. இப்போ ஆயிஸ்டர் தான் பண்ண போகிறீங்க? ஆயிஸ்டர் சிப்பி காளான் தானே பண்ண போகிறீங்க?
ஆமாம், ஸ்டார்டிங் இப்போ ஆயிஸ்டர் தான் பிளான் வச்சுருக்கேன்.
ஓகே, என்ன variety ji? Florida.
Ah, Florida.
Okay ji, okay okay. சரி ஜி, ஓகே. பாருங்கள், செட் நல்லா போட்டிருக்கீங்க. ஸோ கன்டினியூ பண்ணுங்கள். ஸோ நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். Okay, thank you ji.
Thank you, thank you.
Ah thank you. ஃபார்மை பொறுத்தவரைய எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள் சொல்கிறேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சின்ன சைஸில் போட்டு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வெறும் பத்துக்கு பத்து போடாமல் பெரிய சைஸில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் சம்திங்கில் செட்டு போட்டிருக்காரு. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா சின்ன சைஸில் போட்டால் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது. நிறைய பேர் இது தெரியாமல் சின்ன சைஸில் ஸ்டார்ட் பண்ணுறேன், லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி அமௌண்ட்டை தான் வேஸ்ட் பண்ணுறாங்க. சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாலும் பெருசாக ஸ்டார்ட் பண்ணாலும் பெரிய அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது. இந்த செட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பெட்டு கிட்ட போடலாம். ஸோ ஆனால் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தான் ஆச்சு. ஆனால் நீங்கள் வெறும் பத்துக்கு பத்து போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட செலவு வரும். ஸோ அது நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. சின்னதாக போட்டால் செலவு கம்மியாக வரும், ப்ராஃபிட் வரும், பார்த்துக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க. சின்ன சைஸ் போகிறதுனால சுத்தமாக ப்ராஃபிட் ரொம்பவே கம்மி, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறதே கஷ்டம், சரிங்களா? ஸோ அதனால் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க, பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பண்ணுங்கள். ப்ராப்பரான அடுத்த ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. இதை பற்றின முழு டீட்டெயிலாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. காளான் பண்ணேன்னா இதுதான், ஸோ இதுதான் ப்ராசஸ், இது கரெக்டாக நமக்கு செட் ஆகுமான்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ கார் இன்ஸ்டால் பண்ணணும், வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாய்.